வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, யாஸுக்கு என்ற மகனுக்கு பர்த்டே எட்டாந்தேதி ஜூன் எட்டு. அதுக்கு யாஸ் எப்படி ரெடி ஆகுறான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ யாஸ் இப்படி இருந்தவர், அவருக்கு முடி வளர்ந்துட்டு முடியை வெட்டணும். அப்போ நாங்கள் இன்றைக்கு அவருக்கு முடியை வெட்டி அவர்கிட்ட பர்த்டேக்கு சாமான்கள் கொஞ்சம் வாங்கணும், அதுக்கு வெளிக்கிட்டோம். இப்போ அவருக்கு கொழுக்கட்டை கொட்டணும், அதனால் அவருக்கு பயர் வாங்க வந்திருக்கிறோம். பயர், தேங்காய், சர்க்கரை ரெண்டு எல்லாம் வாங்க வந்திருக்கிறோம். அப்போ நாங்கள் வாங்கிட்டு இப்போ அவருக்கு முடி வெட்ட போனோம். முடி வெட்ட விடவே இல்லை, என்ன கரைச்சல் கொடுத்தோம். ஃபஸ்ட் டைம் வெட்டினனால இப்போ ஓகே ஆகிட்டு. எப்படி இருக்குது? முடி வெட்டினவருக்கு தான் நன்றி சொல்ல வேண்டாம், இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓரளவுக்கு இப்படியாவது வெட்டி தந்தாருன்ட்டு. ஓகே, நாங்கள் சாமான்லாம் வாங்கியாச்சு. இனி நாங்கள் யாசர பர்த்டே வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.